Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா IPL retention கூடிய சீக்கிரம் வரப்போகுது, அதாவது நாளைக்கு வரப்போகுது. அதை பத்தின ஒரு சின்ன கண்ணோட்டம் தான் இதுல பார்க்க போறோம். வணக்கம் ஷியாம் சார்.
வணக்கம் சாண்டி, சொல்லுங்க, என்ன கண்ணோட்டத்தை எதிர்பார்க்கறீங்க?
இப்போ நம்ம என்னன்னா சிஎஸ்கே பத்தி நிறைய பேசியாச்சு, எக்கச்சக்கமான ட்ரேடு அது இதுன்னு, அதாவது இன்னும் நியூஸே வரல. பட் ஆனா அதை வச்சு நிறைய நம்ம என்ன நடக்கலாம் என்ன ப்ராபபிள்ஸ்ன்னு நிறைய பேசிட்டோம். இப்போ மும்பை இந்தியன்ஸை வச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ போன வருஷம் நீங்க மும்பை இந்தியன்ஸ் ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்குவாடாவே இருந்திருக்கு. எப்போதுமே வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு பேப்பர்லயும் சரி ஃபீல்டுலயும் சரி ஒரு கடப்பார சைடு அப்படிங்கிற ஒரு டீம் தான். பட் ஆனா 5 வருஷமா அவங்க வந்துட்டு வந்தீங்கன்னா கப்புங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு இல்லவே இல்லாம இருக்கு. நடுவுல வந்து ஒரு புது கேப்டனும் மாறி இருக்காரு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் என்ன மாதிரியான ஒரு மூவா இருக்கும், என்ன மாதிரியான ரிலீஸா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு?
ஸோ சாண்டி, இந்த ட்ரேட் இந்த விஷயமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டீம் வந்து முதல் சீசன் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மும்பை இந்தியன்ஸ் தான். உங்களுக்கு வந்து ராபின் உத்தப்பாவை வந்து ஜஹீர் கானுக்கு ட்ரேட் பண்றதுல ஆரம்பிச்சு ஷிகர் தவானை உள்ள கொண்டு வந்ததோ, இப்போ நான் ஆஷிஷ் நேரக்காக உள்ள கொண்டு வந்தது, தினேஷ் கார்த்திக் உள்ள கொண்டு வந்தது, பிரக்யான் ஓஜா, தென் வந்து குவிண்டன் டிகாக்கு, இந்த இப்போ ஆடுற ஷெர்ஃபன் ருதர்ஃபோர்ட் உள்ள வந்தது, ட்ரெண்ட் போல்ட்டு, ஏன் இப்போ நம்மளே வந்து சொல்லிட்டு இருக்க கேப்டன் ஹர்திக் பாண்டியாவே வந்து உள்ள அப்படி ட்ரேட் பண்ணி வந்தவர் தானே. ஒரு டீம் இந்த ட்ரேடை தொன்று தொட்டு பேர் என்ன அன்றும் இன்றும் என்றும் அந்த ட்ரேடை ஃபாலோ பண்ற டீம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் தான். ஸோ லாஸ்ட் ஒரு 5 வருஷம் ஏன் அந்த ஒரு மிகப்பெரிய டிப் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2020 அமைஞ்ச ஸ்குவாட் வந்து அந்த 90s இந்த ஆஸ்திரேலியா ஸ்குவாட் மாதிரி, இல்லை 80s அந்த வெஸ்ட் இண்டீஸ் ஸ்குவாட் மாதிரி, any given day any given opposition டோட்டலா வந்து நீங்க வந்து பேர் என்ன ஒரு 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 அந்த அந்த ஆண்டு மும்பை இந்தியன் ஸ்குவாடு கூட நீங்க வந்து ஒரு மேட்சை வச்சீங்கன்னா அந்த ஸ்குவாட் வந்து ஈஸியா தட்டிட்டு போயிரும். ஏன்னா எல்லா பேஸும் கவர் பண்ண ஸ்குவாடா இருந்தாங்க. ஓவர்சீஸ் பேசஸ் இருக்கா இருக்கு, இந்தியன் பேசஸ் இருக்கா இருக்கு, ஸ்பின் ஆப்ஷன் இருக்கா இருக்கு, லோயர் ஆர்டர் ஹிட்டிங்கா இருக்கு, எக்ஸ்ப்ளோசிவ் ஓப்பனிங்கா இருக்கு, அந்த ஒரு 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 ஆடியோலாஜில் சொன்ன மாதிரி என்ன வேணுமோ எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு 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 ஆல் பேசஸ் ஸ்டிக்டு ஸ்குவாடா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் 2020 ஐபிஎல்லே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கான்ட்ரவர்ஷியலாக தான் போச்சு நினைச்சு. அந்த ஐபிஎல்ல கூட மும்பை இந்தியன்ஸ் அந்த ஸ்குவாடை வச்சுட்டு ஆப்போசிட்ல நீங்க மற்ற ஆடின அந்த 8 டீம், மற்ற ஆடின அந்த 7 டீம்ல இருக்க பிளேயர்ஸை தூக்கி போட்டு ஒரு டீமை கொண்டு வந்துச்சு ஆட வச்சிருந்தாலும் ஈஸியா வந்து அவுட் ரைட்டா வந்து தள்ளிட்டு தான் போயிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த டெமோலிஷன் ஸ்குவாட் மாதிரி வந்து ஆடிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ் அந்த ஃபர்ஸ்ட் 11, அந்த ஃபர்ஸ்ட் 12.
தென் இப்போ என்னாச்சு உங்களுக்கு வந்து நீங்க இம்பாக்ட் பிளேயர் உள்ள கொண்டு வரீங்க, ரெண்டு டீம் உள்ள கொண்டு வராங்க அப்படின்னு வரும்போது டீம் அந்த டிசிபேட் ஆச்சு. அந்த டிசிபேட் ஆன டீமை கலெக்ட் பண்றது வந்து திருப்பி அதே மாதிரி அரேஞ்ச் பண்றது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பிரயத்தனம் பட வேண்டியதா இருந்துச்சு. அந்த ஒரு சேஸ்ல தான் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, யாரெல்லாம் அவங்க வந்து ஒரு கன் போலரா வச்சிருந்தாங்களோ, ஒரு ட்ரெண்ட் போல்ட்டை வச்சிருந்தாங்க, ஒரு பேர் என்ன ஜஸ்பிரீத் பும்ரா கரெக்டா கவுண்டர் பார்ட் கொடுக்குற மாதிரி அவர் வச்சிருந்தாங்க. கடைசியில பார்த்தா ட்ரெண்ட் போல்ட்டை இவங்க வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட விட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அந்த சீசன் ஃபைனல்ஸ் போனாங்க. ட்ரெண்ட் போல்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ் முதல் சீசன் அவர் வந்து அங்க ஃபைனல்ஸ் கூட்டு போனாரு. அதே மாதிரி இவங்க கிட்ட இருந்த ஹர்திக் பாண்டியா இன்னொரு டீம் கேப்டனா போறாரு. அவர் அந்த சீசன்ல வந்து அந்த டீமை கப்படிக்க வைக்கிறாரு. ஸோ யாரை பிடிக்கணும் யாரை விடணும், பட் இந்த சேம் டைம் அவங்க நியூ டேலண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது இல்லை. டெவால் ப்ரூவிஸ் அந்த சீசன் தான் மும்பை இந்தியன்ஸ்குள்ள வராரு. திலக் வர்மா அந்த சீசன் தான் உள்ள கொண்டு வராரு. நிறைய பிளேயர்ஸ் அவங்க வந்து சான்ஸ் கொடுத்து அவங்க திருப்பி ஒரு ரெஜுவினேஷன் ஆவான்னு பார்த்தாங்க. அவங்க பெருசா வரவே இல்லை. பாசில் தம்பி பெருசா வரவே இல்லை. டேனியல் சாம்ஸ் ஒரு மேட்ச் என்னவோ வந்து காப்பாத்தி கொடுத்தாரு, அப்புறம் பெருசா வந்து காட்டவே இல்லை. ரைலி மெரிடித் இப்படி எல்லாமே வந்து பயங்கரமா வந்து அந்த அந்த பும்ராக்கு பக்கத்துல ஒருத்தர் வந்து பால் எடுத்து போடணும் அப்படின்னு பார்த்தா யாருமே அங்க இல்லாம இருந்துச்சு. பும்ராவோட இன்ஜுரி ஆச்சு. மொதல் வாட்டி 10வது இடம் ஃபேஸ் பண்றாங்க. 2022ல வந்து 10வது இடத்துல இருக்கிறாங்க மும்பை. அதுக்கு கொஞ்சம் அதே பாயிண்ட்ல 9வது இடத்துல ஃபினிஷ் பண்றாங்க சென்னை. இந்த ஒரு நூலழி டிஃபரன்ஸா இருந்துச்சு. சென்னை இதே மாதிரி ஒரு கேப்டன் சேஞ்ச், பட் இங்க அதே கேப்டன், பட் ஆனா அப்படி ஒன்றும் பண்ண முடியல போல இருந்துச்சு. Cut back to 2023, Rohit Sharma ஒரு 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 டீமை ரெடி பண்ணி கொண்டு போய் நாக் அவுட்ஸ் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. நாக் அவுட் வரைக்கும் கொண்டு வந்துட்டாரு. நாக் அவுட்ல தோத்து போறாங்க. அப்பவும் டிம் டேவிட், அப்புறம் ரொமாரியோ ஷெப்பர்ட் ட்ரேட் பண்ணி வாங்கினாங்க. அந்த சீசன் ரொமாரியோ ஷெப்பர்டை உள்ள ட்ரேட் பண்ணி வாங்கினாங்க. அப்படியும் வந்து அங்க அந்த கூட்டல. பட் ஆனா அப்பவும் வந்து ஆகாஷ் மத்வால்னு ஒரு பிளேயரை வந்து கண்டுபிடிச்சு அவரை வந்து க்ரூம் பண்றாங்க. தென் 2024 மொத்தமா வந்து அந்த கோட்டல அழி. ஆக்சுவலா அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே மும்பை இந்தியன்ஸோட ஃபேன் பேஸ் அப்படி அப்படி உடையறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. ஏன்னா வேர்ல்டு கப் தோத்து அந்த ஒரு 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 துக்கத்துல இருக்கவங்க, அந்த இந்தியாவே வந்து ஒரு துக்கத்துல இருக்கிற அந்த மாதிரி ஒரு டைம்ல இருக்கும்போது ரோஹித் சர்மா மேல முன்னாடி எல்லாம் வேர்ல்டு கப் தோத்த போது பயங்கரமா வந்து அங்க வந்து பிளேயர்ஸ் மேல அட்ராக்ட் பண்றது போறது எல்லாமே இருந்துச்சு.
புரியும்.
ஆனா இந்த டைம் தான் வேர்ல்டு கப் தோத்த போது கூட பெருசா எந்த ஒரு ஒரு இது பிரச்சனையுமே ஆகவே இல்லை. 2007லாம் வந்து அவ்வளோ அட்ராசிட்டி பண்ணாங்க தோத்ததுக்கு வந்து பிளேயர்ஸ். ஆனா இங்க ஹோம்லேயே தோத்த போது கூட ஒரு அந்த நெகட்டிவ் இது பெருசா வெளியில வரவே இல்லை, அந்த பப்ளிக்கா எல்லாம் வரவே இல்லை. அப்படி இருக்கிறச்ச அவரே என்ன சொன்னார், அந்த வேர்ல்டு கப் தோத்த ஃபீலிங்கை மும்பை இந்தியன்ஸோட அபிஷியல் சேனல் வீடியோல தான் சொல்லவே செஞ்சார் ரோஹித் சர்மா. அப்படிப்பட்ட மனுஷனை இல்லப்பா நீ போதும், நீ கொஞ்சம் ஓரமா உட்காரு, நாங்க வந்து இவரை கூட்டு வரோம்னு சொல்லிட்டு ஹார்திக் பாண்டியா உள்ள கூட்டு வந்துதான் அந்த இருக்கிறதுல அந்த குழப்பத்திலே மொத்தமா குழப்பத்தை போட்டு உடைச்சு சளி சளியா நொறுக்கிறீங்கன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை உடைச்சது. அதுக்கப்புறம் தான் போன சீசன் கொஞ்சம் வந்து பிக் அண்ட் கம்பேக். போன சீசன் அந்த கம்பேக்கும் எப்படி நான் பாக்குறேன்னா, ரோஹித் சர்மா T20 world cup ஜெயிச்சு கொடுத்தாரு. அது ஹர்திக் பாண்டியா ஒரு ரோல் இருந்தனால சரி ஓகே இவனை அக்செப்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு எந்த கிரவுண்ட்ல வந்து ஹர்திக் பாண்டியாவை பூ பண்ணாங்களோ அதே இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் லாஸ்ட் டைம் வந்து அவங்க ஸ்குவாட் ஆல்மோஸ்ட் எல்லா பேசஸும் கவர்டு எக்ஸப்ட் இந்தியன் ஸ்பின்னர், ஒரு குவாலிட்டி ஸ்பின்னர் அவங்க மிஸ் பண்ணாங்க. அதை வந்து அவங்க விக்னேஷ் புத்தூர் வச்சு ஃபில் பண்ணாங்க. தென் மிச்சல் சான் வச்சு ஃபில் பண்ணாங்க. தென் பேசரை வந்து உங்களுக்கு தீபக் சாரை கொண்டு வந்தாங்க. இப்போ தீபக் சாருக்கு பதிலாக தான் வந்து உள்ள இவர் வராரு, ஷர்துல் தாக்கூர் வராருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னுமே வந்து அவங்களோட ஃபாரின் பிளேயர்ஸான ரீஸ் டாப்லி வெளில விடுவாங்க, லிசார்ட் வில்லியம்ஸை வெளில விடுவாங்க. தென் வந்து வில் ஜாக்ஸை விட மாட்டாங்க, will Jacks விட முஜிபுர் ரஹ்மான் உள்ள விடுவாங்க, வெளியில விடுவாங்க. தென் இந்தியன் அந்த பிளேயர்ஸ் இருந்தாங்க பாத்தீங்களா, இந்த சத்யநாராயண ராஜு இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் உள்ள விடுவாங்க, அந்த ஸ்ரீஜித் அந்த மாதிரி பிளேயர்லாம் உள்ள விடுவாங்க. ஏன்னா அந்த ஸ்குவாட் ஆல்மோஸ்ட் செட் ஆயிருச்சு உங்களுக்கு. இதுல வந்து நான் பேக்கப் பண்ணி கொண்டு போவாங்களே. அண்ட் உலகத்துல எல்லா பிரான்ச்சைஸ் லீக்லையும் கப் அடிச்சிட்டாங்க. WPL 2 தடவை கப் அடிச்சிட்டாங்க, SI T20ல கப் அடிச்சிட்டாங்க, எமிரேட்ஸ்ல கப் அடிச்சிட்டாங்க, அண்ட் யூஎஸ்ஏலையும் கப் அடிச்சிட்டாங்க. மிஸ் ஆயிட்டு இருக்கிறது ஐபிஎல் மட்டும்தான். இந்த 5 வருஷத்துல மற்ற லீக்ல தான் அடிச்சாச்சு கப்பு, ஐபிஎல் மட்டும் தான் அடிக்கல. ஸோ இப்போ ஐபிஎல் டார்கெட் சொல்லி உள்ள ஹார்ட் கோர் உள்ள இறங்குவாங்க. எனக்கு தெரிஞ்ச அவங்க பர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். My guess என்ன இருக்குன்னா, இஷான் கிஷன் வந்து போன சீசன் வந்து எஸ்ஆர் சரியான பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் ஆனால் ஹெவி ப்ரைஸுக்கு போனாரு. அவர் அங்க ரிலீஸ் பண்ற ஐடியா இருக்கு. இஷான் கிஷன், முகமது ஷமி எல்லாம் வந்து அங்க ரிலீசிங் லிஸ்ட்ல வந்து இருக்கிற மாதிரி வந்து ஒரு டாக்ஸ் இருக்கு. கிளாசன்லாம் விட்டாங்கன்னா அதை விட முக்கிய, அதை விட வந்து ஒரு தப்பான முடிவு எதுவுமே இருக்காது எஸ்ஆர்ஹெச்ல. ஸோ அங்க இருக்கிற அந்த இஷான் கிஷன் உள்ள கொண்டு வந்துட்டு ரயன் ரிக்கல்டனை கீழே உட்கார வச்சுட்டாங்கன்னா, ரயன் ரிக்கல்டன் 1 கோடிக்கு தான் எடுத்தாங்க. அவங்க பேஸ் வந்து 1 கோடி தான் ரயன் ரிக்கல்டன் எடுத்தாங்க. ரயன் ரிக்கல்டனை உட்கார வச்சுட்டு இஷான் கிஷன் உள்ள இறக்குனாங்கன்னா 2020 லைன் அப்படியே ரெடி ஆயிரும். இஷான் கிஷன், ரோஹித் சர்மா, ஸ்கை, திலக், சூரிய, உங்களுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா, டாப் 5 சால்ட். அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து ஷெர்ஃபேன் ருத்தர்ஃபோர்ட், சாண்ட்னர், உங்களுக்கு வந்து லார்ட் தாக்கூர், 8 பிளேயர் சால்ட். உங்களுக்கு இதுல 3 பேர் வந்து 4 பேர் உங்களுக்கு வந்து ஆல்ரவுண்டர். ஹர்திக் பாண்டியா, ஷெர்ஃபேன் ருத்தர்ஃபோர்டு, மிச்சல் சாண்ட்னர், தென் வந்து ஷர்துல் தாக்கூர். 8 வரைக்கும் பேட்டிங் சால்டு. 9, 10, 11 போல்ட், பும்ரா, தேவைப்பட்டா உங்களுக்கு வந்து அஸ்வினி குமார் உள்ள இருப்பார். அஸ்வினி குமார் கண்டிப்பா உள்ள இருப்பார். ஸோ இவங்க 3 பேர் உள்ள இருக்காங்க. இம்பாக்ட் சபா இப்ப நான் சொன்ன அந்த ஸ்குவாட்ல வந்து உங்களுக்கு வந்து ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்டும் அப்புறம் பேர் என்ன சாண்டாவும் போல்ட் மட்டும் தான் இருக்காங்க. 3 ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. தேவைப்பட்டா 4வது ஃபாரினர் அந்த ஸ்லாட்டை வந்து வெளியில ஒரு இம்பாக்ட் பிளேயரா கூட வச்சு அவங்க ஃபாஸ்ட் தேவைன்னா கார்பின் பாஷ் வச்சு ஆடலாம். இல்ல வந்து இன்னொரு ஒரு பேட்டிங் வேணா வில் ஜாக்ஸை வச்சு ஆடலாம். இல்ல இன்னொரு ஸ்பின் வேணும்னா வந்து அல்லா கசன்ஃபர் வச்சு ஆடலாம். ஸோ இந்த ஆப்ஷனோட வச்சுட்டு இருக்காங்க. அந்த 12 லுக்ஸ் சாலிட். இந்த 12ல வந்து ஹிட் ஆர் மிஸ் என்ன இருக்குன்னா, ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்டோட ஃபார்ம். சாண்ட்னர் சூப்பர் ஃபார்ம்ல இருக்காரு. அங்க நியூசிலாந்துல கலக்கிட்டு இருக்கிறாரு. நியூசிலாந்து லீட் பண்ணிருக்காரு. ஆனா அதே ஆப்போசிட்டா ஷெர்ஃபேன் ரூத்தர்ஃபோர்ட் 5 டக் அடிச்சிருக்காரு இந்த வருஷம் மட்டுமே. ஒரு 50 5 டக் முன்னாடி அடிச்சிருக்காரு. இன்வேரியபிள் பவுன்ஸ்ல வந்து கொஞ்சம் அவருக்கு பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரால் அந்த பிரச்சனையை டேக்கிள் பண்ண முடியல. பட் இந்தியன் பிச்சில் போன சீசன் கீழ்ச்சி தொங்க விட்டு காமிச்சிட்டாரு. குஜராத்ல வந்து அடிச்சு தொங்க விட்டு காமிச்சிட்டாரு. அங்க ஒரு நாக் ஆடி காமிச்சிட்டாரு. அந்த மிஸ்ஸிங் பீஸா இருப்பாரா, அந்த ஃபயர் பவரா அவர் இருப்பாரா, அதைத்தான் நம்ம பார்க்கணும் Sandy. Overall as you always said, கடப்பாறை கடப்பாறையா தான் தெரியுது. ஆனா கடப்பாறை இரும்பா இருக்கா இல்ல துரும்பா இருக்கா, துருப்பிடிச்சிருக்காங்கிறத மேட்ச் நடக்கும்போது நமக்கு தெரியும்.
இப்போ நீங்க மும்பை இந்தியன்ஸ் பத்தி நிறையவே டீட்டெயில்டா நிறைய இன்சைட் சொன்னீங்க. இப்போ ஆர்சிபி வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓனரே சேஞ்சஸ் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய அது வந்து ஒரு விமர்சனத்துக்கும் போயிட்டு இருக்கு. லாஸ்ட் இயர் வந்துட்டு டிஃபெண்டிங் சாம்பியனாவும் தற்போது இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆர்சிபில நிறைய சேஞ்சஸ் இருக்குமா? ஏன்னா இப்ப யாஷ் தயால் மாதிரியான பவுலர்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ சம் அவர் மேல வந்து அந்த கேசஸ் இருக்கு, அதனால அவர் இந்த வருஷம் ஆட மாட்டார் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் தேடிட்டு இருக்கிற மாதிரியும் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆர்சிபில என்ன மாதிரியான விஷயம்?
ஆர்சிபி வந்து அவங்க வந்து போலிங் வைஸ் பாத்தீங்கன்னா 2 கன் போலர்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்காங்க. ஒரு பக்கம் புவி, இன்னொரு பக்கம் ஜாஷ் ஹேசல்வுட். எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் சரி, இதுவும் கரெக்டா இருக்காங்க. அண்ட் ஸ்பின்னர்ஸ் வைஸ் சுயாஷ் சர்மா உள்ள கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவரும் சூப்பராகவே பண்ணாரு. கூட குருணால் பாண்டியா 4 போலர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து on any given day bowling போடுறது வந்து கரெக்டா இருக்காங்க. இது தவிர்த்து ரொமாரியோ ஷெப்பர்டு பியூட்டிஃபுல்லா வந்து போலிங் கம் பேட்டிங் வந்து சூப்பரா பண்ணிட்டு போயிட்டு வந்திருக்காரு. ஆர்சிபி எங்க வந்து என்ன மாதிரி சர்வீஸை மிஸ் பண்ணுவாங்கன்னா, லியாம் லிவிங்ஸ்டன் அந்த ரோல் வந்து போன வருஷம் ஃபுல்லாவே கிளிக் ஆகல. ஒரு மேட்ச் என்ன அடிச்சாரு, மற்றபடி எந்த மேட்சும் அடிக்கவே இல்லை. ஸோ லியாம் லிவிங்ஸ்டனை லயபிளா பார்த்து அவரை வெளியில விட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தென் அஸ் யூஸ்வல் யஷ் தயால் அவரோட லோக்கல் ஐபிஎல் லோக்கல் அந்த T20 லீக்ல கூட அவர் ஆட விடல. யூபி நினைக்கிற அவர் அந்த T20 லீக்ல கூட அவர் ஆட விடல ஆன்கோயிங் கேஸ்னால. திருப்பி ஆல்ரெடி இவங்க கான்ட்ரவர்சி தான் இருக்காங்க. செலிப்ரேட் பண்ண போய் அத்தனை பேர் இறந்த அந்த கான்ட்ரவர்சியில இவங்க ஆல்ரெடி இருக்காங்க. அதுக்கு மேல இன்னொரு ஒரு இஷ்யூவை வந்து ஆட் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ யஷ் தயால கண்டிப்பா வெளில விட பார்ப்பாங்க. தென் அந்த ரஷிக் சலாம் அந்த போலரை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, வெளில விட பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்கிட்டயும் பெருசா அவங்களுக்கு வந்து இது இல்லை. இப்போ சென்னையில இருந்து நாகர்கோட்டி அந்த மாதிரி ஆள் வந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆள் உள்ள ஆட் பண்றதுக்கு வந்து உள்ள பார்ப்பாங்க. தென் நான் இன்னொரு பிளேயரை நான் வந்து அவங்க ஆர்சிபியில வந்து யாரை அவங்க வந்து வாட்ச் அவுட் பண்ணுவாங்கன்னா, இப்போ கிளென் மேக்ஸ்வெல் வந்து அங்க பஞ்சாப்ல ரிலீஸ் பண்ணுவான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிளென் மேக்ஸ்வெல் ஒரு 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 இந்த ஃபார்ம்ல இருக்கிறார், ஒரு not in clean ஃபார்ம்ல வந்து ஒரு மாதிரி இருக்கிறாரு. எய்தர் இவங்க வந்து இங்க வந்து என்கிடி விட்டுட்டு நீங்க வந்து கிளென் மேக்ஸ்வெல் மாதிரி ஆள் எடுப்பாங்களா, இல்ல ஜேக்கப் டஃபி மாதிரி ஒரு ஆள் எடுப்பாங்களா வந்து தெரியல. ஜேக்கப் டஃபி 10 விக்கெட் கிட்ட எடுத்தார் இந்த New Zealand versus West Indies T20 சீரீஸ்ல. நல்லா அந்த லென்த் அடிச்சு, அந்த ஹார்ட் லென்த் அடிச்சு போடுற ஒரு பவுலர் இருக்காரு. பேஸ் கிடையாது, பட் ஆனால் மோரரஸ் வந்து அந்த ஒரு 130, 125 to 130 இஷ்ல வந்து அந்த லேட் ஸ்விங் பவுன்ஸ் கொடுக்குற பவுலரா இருக்கிறாரு. ஆர்சிபிக்கு எட் அனதர் ஹேசல்வுட், புவி கூட இன்னொரு மாதிரி ஒரு ஆளா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆள் எடுப்பாங்களா, இல்ல ஒரு எனக்கு வந்து லியாம் லிவிங்ஸ்டனுக்கு வந்து ஒரு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி, இல்ல அவரை மாதிரி கொஞ்சம் வந்து லோயர் ஆர்டர்ல ஆடி ஸ்பின்னும் போடக்கூடிய கிளென் மேக்ஸ்வெல் எடுப்பாங்களா? இதுதான் என்னுடைய டவுட்டா இருக்கு சாண்டி. பட் மத்த பெருசா அவங்க வந்து சாம்பியன் டீம் எல்லாம் அங்க வந்து பெருசா விட மாட்டாங்க. ஹை ப்ரொஃபைல் ரிலீஸ் எதுவுமே இருக்காது ஆர்சிபில.
ஓகே பிரதர், அப்படியே நம்ம இங்க எஸ்ஆர்ஹெச் பக்கம் வந்தோம்னா எஸ்ஆர்ஹெச் தான் வந்து இருக்கிறதுலே லைக் நிதிஷ் ரெட்டி, அப்புறம் பாத்தீங்கன்னா கிளாசன், இவங்களெல்லாம் வந்துட்டு ரிலீஸ் பண்றதுக்கான சான்சஸ் ஹைலி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இஷான் கிஷன். ஸோ ஏன்னா லாஸ்ட் இயர்
முகமது ஷமி. முகமது ஷமி எல்லாம் சொல்லிருக்காங்க.
யா, இந்த மாதிரியான பெயர்கள், அது எல்லாமே பெரிய பெரிய பெயர்களா இருக்கு. பட் எஸ்ஆர்ஹெச்க்குன்னு பார்க்கும்போது, ஏன்னா அவங்க தான் வந்து இப்போ அந்த ஹை டார்கெட் அந்த மாதிரியான ஒரு கண்ணா பின்னான்னு அடிக்கக்கூடிய ஒரு அதிரடி டீமாவும் இருக்கும். அப்படிப்பட்ட டீம் போன வருஷம் பெருசா சோபிக்கல. ஸோ இதுல என்ன மாதிரியான ஸ்லைட் சேஞ்சஸ் வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சி, எஸ்ஆர்ஹெச் எப்ப பிரச்சனை இதுதானே. மொத்தமா வந்து ஒரு சீசன் சூப்பரா பண்ணுவாங்க. அடுத்த சீசன் சரியா சரியா பண்ண மாட்டான்னு சொல்லும் போது டப்புன்னு என்ன பண்ணுவாங்க, மொத்தமா வந்து ஆட்டத்தை கலைக்கிறேன்னு சொல்லி ஒரு 3 பேர் 4 பிளேயரை வச்சுட்டு பயங்கரமா எல்லாரையும் கலைச்சு விட்டு ஆக்ஷனுக்கு மிகப்பெரிய பர்சோட வந்து, மினி ஆக்ஷன் மிகப்பெரிய பர்சோட வந்து அங்க எல்லாரோட பிரைஸையும் ஏத்தி விட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு போற மாதிரி பண்ணிட்டு போவாங்க. காலங்காலமா பஞ்சாபுக்கும் இதே பிரச்சனை தான், எஸ்ஆர்ஹெச்க்கு இதே பிரச்சனை தான். போன வருஷம் வந்து அவங்க எதிர்பார்த்த ஃபினிஷ் வரல. ஏன்னா அதுக்கு முன்னாடி வருஷம் அவங்க ஃபைனல்ஸ் ஆடினாங்க. ஃபைனல்ஸுமே வந்து அவ்வளோ அவ்வளோ அட்ராஷியஸா ஆடிட்டு ஒன் சைடா அடிச்சு போயிட்டு இருந்தவங்க ஃபைனல்ஸ் வந்து விட்டது வந்து they can't able to take it. இது வந்து நம்ம வந்து இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியல போல இருக்கு. போன சீசன் வந்து நிறைய நியூ டேலண்ட்ஸை கொண்டு வந்தாங்க சாண்டி. ஜீஷன் அன்சாரி சரியான டேலண்ட், அனிகேத் வர்மா சரியான டேலண்ட், இந்த மாதிரி அந்த லோக்கல் டோர்னமெண்ட்ல சோர்ஸ் பண்ணி சூப்பரான டேலண்ட்லாம் கொண்டு வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் அவங்க யார் மேலாம் ஹெவியா பெட் பண்ணாங்களோ, ஒரு ஒரு உங்களுக்கு வந்து கிளாசன் மேலேயோ இல்ல வந்து இஷான் கிஷன் மேலேயோ இல்ல வந்து ஷமி மேலேயோ வந்து அன்பார்ச்சுனேட்டா அந்த ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து வரவே இல்லை. அவங்க வந்து உங்களுக்கு என்ன வாஷிங்டன் சுந்தரே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டா யூஸ் பண்ண தெரியாம தானே வந்து உங்களுக்கு வந்து வச்சு தானே வெளில அமிச்சாங்க. வாஷிங்டன் சுந்தரே அங்க ஆடின போது பெருசா பார்க்காத யூஸ் பண்ணாத ஒரு டீம் தானே. ஸோ அவங்க வந்து இந்த ஒரு ஹை ப்ரொஃபைல் ரிலீஸ் விடுவாங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஸ் யூஷுவல் பழம்பெரும் எப்படி நம்ம மும்பை இந்தியன் ஸ்டைல் சொன்னோமோ, பஞ்சாபும் முன்னாடி வந்து பஞ்சாப் ரிக்கி பாண்டிங் போனதுனால ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால எதுவும் பெருசா ரிலீஸ் இருக்காது. அந்த ஆடாத Maxwell, to one extent Stoinis மேல ஏதாவது கை வைக்கலாம். இல்ல அவங்க வந்து ஆரன் ஹார்டியை வெளில விட்டுட்டு கேமரூன் கிரீன், ஏன்னா வந்து ஆசி கனெக்ஷன் அப்படிங்கிறதுனால கேமரூன் கிரீனை உள்ள கொண்டு வரதுக்கு வந்து கண்டிப்பா பிரயத்தனப்படுவாரு, பண்ணிட்டார். அதுல எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா கேமரூன் கிரீன் வந்து அவருக்கு டாப் ஆர்டர்லயும் ஒரு கன் பேட்டர் கிடைச்சிட்டாரு. போலிங் 4 ஓவர் கன்ஃபார்மா போட்டுருவாரு. எஸ், ஸ்டாய்னஸும் போடுறாரு, but Stoinis is ageing commodity, whereas Cameron Green is young commodity. So இந்த ஒரு டீம் பில்ட் பண்ணும்போது இந்த மாதிரி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ பழம்பெரும் பஞ்சாப் அண்ட் எஸ்ஆர்எச் டாக்டிக்ஸான அந்த எல்லாரையும் ஆட்டத்தை கலைச்சு போட்டு நான் பெரிய ஷாப்பிங் பண்றேங்கிறத இந்த வருஷம் பண்ண மாட்டாங்க பஞ்சாப். பட் எஸ்ஆர்எச் கன்ஃபார்ம் அது பண்ணுவாங்க. அதுக்கான ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு வந்து தெரியுது.
அதே போல டெல்லியும் நம்ம பார்த்தலாம். டெல்லியும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஷனுக்கு வந்துட்டு ஒரு சம கேம், அதாவது ஒருத்தரை பை பண்ண போறவங்க அப்படின்னாலே அவர் வந்துட்டு உள்ள பூந்து ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு அட்ராசியஸா ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாப்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ டெல்லி என்ன மாதிரி இருக்க போகுது? ஏன்னா லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா செம்ம ஸ்டார்ட் இருந்துச்சு, பட் ஆனா அவங்களால பெருசா சோபிக்க முடியல.
சி, அவன் எப்பவுமே வந்து இப்ப இந்த ஒரு 18 சீசன் ஐபிஎல் பார்த்துட்டோம் சாண்டி. எப்பவுமே வந்து இந்த ஹை ப்ரொஃபைல் நேம்ஸோ இல்ல ஹை ப்ரொஃபைல் டீம்ஸோ ஏன் வந்து அந்த சீசன் பெருசா பெட் பண்ணாலும் அவங்களால ஏன் கொண்டு வர முடியலன்னா, it's not about the names on the paper, it's about how they are getting utilised on the paper. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஐபிஎல் வந்த போது டெக்கன் சார்ஜர்ஸ் மாதிரி ஒரு கன் டீம் கிடையவே கிடையாது. அண்ட் ஆடம் கில்கிறிஸ்ட், ஷாஹித் அஃப்ரிடி, தென் வந்து உங்களுக்கு வந்து ஆண்ட்ரூ சைமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேட்டை தொட்டாலே வந்துச்சு. போலிங் உங்களுக்கு வந்து சமிந்தா வாசு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பயமுறுத்துற ஒரு டீமா இருந்துச்சு. ஆனா அவங்க 10வது இடமோ 9வது இடமோ தான் முடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் பட்டாசு கிளப்பினா வந்து பிரெண்டன் மெக்காலம், சௌரவ் கங்குலி, ரிக்கி பாண்டிங் இருந்த கேகேஆர் காணாம தான் போனாங்க.
கேகேஆர்.
So it's not always the big names that win you the trophy or get you the win. என்ன ரிசோர்ஸை எப்படி அவங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கி மேக்ஸிமைஸ் பண்ற போற. டெல்லி நீங்க சொன்ன மாதிரி தேவையில்லாம உள்ள பூந்து ஆட்டையை கலக்கிறது, பிட்டை வந்து இப்போ ஆக்ஷனே கன்ஃபியூஸ் ஆயிருவாங்க. ஜெயிச்ச டீம் வேற ஏதோ டீமா இருக்கும். ஆனா டெல்லி தொடர்ச்சி தூக்கி இருந்தாலும் கடைசி அவன் தான் ஜெயிச்சான்னு சொல்லி ஒரு பிளேயர் அந்த பக்கம் தள்ளி விட்டது கூட நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த ஆக்ஷன்ல வந்து நடந்திருக்கு. இந்த முறை வந்து இந்த சஞ்சு சாம்சன் ட்ரேட் வந்தபோது சஞ்சு சாம்சன் மேல இன்ட்ரெஸ்ட் காமிச்ச டீம் யாருன்னா டெல்லியும் தான். உனக்கு ஆல்ரெடி கேஎல் ராகுலும் ஒரு வெல் செட் பேட்டர் இருக்கிறாரு, ஒரு கீப்பர் பேட்டர் இருக்காரு. அப்புறம் எதுக்குடா சஞ்சு சாம்சன்னா தெரியாது, எதுக்கு யூஸ் பண்ண போற தெரியாது, உனக்கு ஏதாவது நீட் இருக்கா தெரியாது, எதுக்கு உள்ள வர, சும்மா ஹைப் ஏத்தி விடுறதானு. ஸோ அங்க ஒரு குழப்படி உள்ள கொண்டு வந்து இந்த பக்கம் வந்து கேகேஆருக்கும் சஞ்சு போகாம, இல்ல கேகேஆருக்கு கேஎல் ராகுல தள்ளி விடாம குழப்படி பண்ணது டெல்லி தான். இந்த முறை டெல்லி கிட்ட இருந்து நம்ம வந்து யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம்னா, நம்ம தமிழக வீரர் நட்ராஜன் அவரை வந்து உள்ள வந்து வெளில உள்ள வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா பதானியே கோச்சா இருந்தாலும் நட்ராஜன் போன சீசன்ல லோ ரிட்டர்ன்ஸ், அதுக்கு அடுத்து பெருசா கிரிக்கெட் ஆடல, தொடர்ச்சியா இன்ஜுரி கன்சர்னா இருந்துட்டு இருக்கு. ஸோ அது பிரச்சனை விடுறோம். ஜேக் ஃப்ரேசர் மெகர்க் பயங்கரமா வந்து ஹைப்பை கொடுத்து அடுத்த ஒரு மார்க்வாடா, அடுத்த ஒரு ஹெய்டன்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவரு அந்த ஒரு சீசனுக்கு அப்புறம் டெல்லியில எங்கேயுமே, டெல்லியில எங்கேயுமே ஆடல. ஸோ அவரையும் வந்து வெளில விட்டுருவாங்க. ஃபேஃபை விடக்கூடாது. அந்த ஒரு நாலேஜ்க்காகவோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவோ அவர் இன்னும் சின்ன பையனா தான் இருக்கிறாரு. பட் ஃபேஃபை விடுவாங்களா போவாங்களான்னு தெரியல. மற்றபடி அவங்க டீம் வந்து ஓரளவு இந்த லோவர் மிடில் ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான டீம். விப்ராஜ் நிகம், அஷுதோஷ்னு சொல்லிட்டு எல்லாமே கொஞ்சம் கரெக்டா இருக்காங்க. இன்னொரு வந்து ஒரு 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 இந்தியன் பேசருக்கோ வேற ஏதாவது அப்கமிங் இந்தியன் பேசருக்கோ அவங்க வந்து போக வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சாண்டி. மற்றபடி அவங்க போன தடவை கிட்டத்தட்ட அதே டீம் காம்பினேஷனை இறக்கி கொஞ்சம் இந்த ட்வீக்கிங் பண்ணா they have a chance.
Okay brother. இப்போ நம்ம பார்த்தோம்னா இன்னும் ராஜஸ்தான் ராயல்ஸ், கேகேஆர் அப்புறம் எல்எஸ்ஜி போன்ற டீம்கள்லாம் இன்னும் இருக்காங்க. அவங்கள பத்தின தகவல்களையும் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிடுங்க.
சி, எல்எஸ்ஜி வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து ட்ரேட் பண்ணிட்டாங்க. அர்ஜுன் டெண்டுல்கர் மும்பை இதுல வந்து அவர் லைன் அப்லேயே ஃபிட் ஆகல. அந்த ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்லயும் வந்து அவர் எங்க ஃபிட் ஆவான்னு தெரியாது. ஜஸ்ட் because சர்நேம்காக எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேரை போயிட்டு இருந்துச்சு. டொமஸ்டிக்லேயே நல்லா பண்ணாலுமே அவர் சான்ஸ் கிடைக்கல. ஸோ மைட் பி இங்கே வந்து இங்க எல்எஸ்ஜிங்கிறது எப்போ பார்த்தாலும் நல்லா இன்ஜூர்டு போலிங் லைனப்பா இருக்கு. யார் வந்தாலும் எப்பயாவது ஒரு டைம்ல வந்து ஒரு கை இழுத்துக்கிட்டு போய் கால் இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இடத்துல கன்சிஸ்டன்டா அவர் ஒரு ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா எப்படி ஷர்துல் தாக்கூருக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைச்சது. போன மாதிரி யாருமே எடுக்காம ஷர்துல் தாக்கூர் வந்து இன்ஜுரி ரீப்ளேஸ்மெண்டா வந்தாரு. 10 மேட்ச்ல 15 விக்கெட் என்ன சம்திங் எடுத்துட்டு போனாரு. At a decent economy it was one of his good good seasons. 21 மாதிரியோ 18 மாதிரியோ இல்லாம இந்த சீசன் கொஞ்சம் டீசென்டான சீசனா போச்சு ஷர்துல் தாக்கூருக்கு. ஸோ அதே மாதிரி நான் வந்து இவரை பார்ப்பேன், அர்ஜுன் டெண்டுல்கரை பார்ப்பேன். இது எல்எஸ்ஜி. கேகேஆர் அவங்க வந்து எல்லாமே வெங்கி ஐயர் விடுவாங்க, ரசலை விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கன்ஃபார்மா வந்து மொயின் அலி, குவிண்டன் டிகாக் இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து வெளில விடுவாங்க. அவங்க வந்து அங்க அந்த ஒரு பெரிய பட்ஜெட்ல அங்க மாட்டிட்டு அங்க முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பேகேஜோட வாய்ப்பு இருக்கு.
அதிக பர்சோட போக போறதும் அவங்களாதான் இருப்பாங்கன்றாங்க.
ஆமா, கண்டிப்பா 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 அவங்க தான் போக வேண்டியதா இருக்கும். அண்ட் இது தவிர்த்து நம்ம வந்து பாக்குறதுனா ராஜஸ்தான் ராயல்ஸ் சஞ்சு சாம்சன் ட்ரேட் நம்ம நடந்து முடிஞ்சாலும் அவங்களோட ஓவர்சீஸ் யாராவது ஒருத்தவங்க விடணும். ஓவர்சீஸ்ல யாரை விட போறாங்க? உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஸ்பின் ட்வின்ஸை விடுவாங்களா, இல்ல ஜோஃப்ரா விடுவாங்களா, இல்ல வந்து அது ஷிம்ரான் ஹெட்மயர் விடுவாங்களா? அந்த ஒரு ஜம்பிள் தான் இருக்கு. ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு சாண்டி. இன்னும் ஒரு 24 மணி நேரம் தான் இருக்கு. நமக்கு வந்து கரெக்டான இந்த சினாரியோ தெரிஞ்சிடும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஓகே, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.